Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். சைக்காலஜியில் முக்கியமான ஒரு பகுதி அடைவூக்கம். இந்த பகுதி தான் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா TRB, TET மற்றும் தற்பொழுது வர இருக்கின்ற SCERT தேர்வுகளுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. சரி, அடைவூக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை செய்து முடிப்பது மட்டுமின்றி அந்த செயலில் சிறப்பான உச்ச நிலையை அடைவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஊக்கம்தான் அடைவூக்கம் எனப்படுகிறது. ஓகேங்களா? இந்த அடைவூக்கம் என்ற கருத்தை முதன் முதலாக கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மெக்லிலேண்ட் அப்படிங்கிறவர் தான் முதன் முதலாக கூறினார். டேவிட் மெக்லிலேண்ட் எந்த பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்லாட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். டேவிட் மெக்லிலேண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் உயர்நிலை அடையும் சமுதாயம் என்னும் ஒரு மிகச்சிறந்த சைக்காலஜி நூல் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அதில் தான் முதன் முதலாக அடைவூக்கம் பற்றி அவர் கூறியுள்ளார். ஆங்கிலத்தை அந்த நூலை அச்சீவ்மெண்ட் சொசைட்டி என்று அழைக்கப்படுகிறது. அடைவூக்கம் பற்றி முதன் முதலாக சோதனை நடத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மெக்லிலேண்ட் என்பவர் தான் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அதே நேரத்தில் அட்கின்சன் என்பவர் சூழ்நிலையின் பாதிப்பின்றி அடைவூக்கம் ஏற்படுகிறது என்று கூறினார். அடைவூக்கம் என்பது ஒரு மனிதன் அவன் எந்த அளவுக்கு ஊக்கத்துடன் செயல்படுகிறானோ அதன் மூலம் அவன் உயர் அவாவு நிலையை அடைய முடியும் என்று கூறப்படுகிறது. Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.